இதற்கு பிறகு இஸ்லாத்தில் எதுவுமே புகுத்தக்கூடாதுங்கிறதும் இந்த இடத்துல தான் உருவாங்கினது. ஸோ அதனால இந்த இடம் மிக முக்கியமானது. இஸ்லாம் ஆரம்பிச்ச இடத்த உங்கள்கிட்ட காமிச்சேன். எங்க? சவுர் குகை. இஸ்லாம் முடிஞ்ச இடம். இதற்கு பிறகு இஸ்லாத்தில் எந்த ஒரு புதுமையும் புகழ்த்தக்கூடாது, புகுத்தக்கூடாது. இஸ்லாம் உங்களுக்கு கனவு வருது, எந்திரிச்சு வந்துட்டு எனக்கு இது மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு யாரும் செஞ்சிடக்கூடாது. அதற்காக இந்த இடத்துல முடிஞ்சது. அப்ப இந்த அரஃபாங்கிறது மிகவும் முக்கியமான ஒண்ணு. இந்த அரஃபா மைதானத்துல சவுதியுடைய மன்னரே வந்தா கூட நடந்து தான் வருவார். கோடான கோடி எத்தனை பேர் வந்தாலும் வருவாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு வரலாறா சொல்றாங்க, இந்த அரஃபா மைதானங்கிறது இதை நோக்கி தான் இருக்கு. இது சென்று இதை சுத்தி உள்ள பகுதி ஃபுல்லா அரஃபா, சரியா? இது ஃபுல்லா சுத்தி உள்ள பகுதி. இந்திரா காந்தி காலகட்டத்துல இந்திரா காந்தி என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த கவர்மெண்ட்ட கேக்குறாங்க, நான் வந்து மக்கா உள்ள நுழையணும், மக்காவுடைய வரலாறை நிறைய நான் படிச்சதுனால உள்ள நுழையிறங்கிறாங்க.
நேரு நேரு நேரு
ம் நேருடைய காலம் சம்திங். இந்திரா காந்தி என்ன சொல்றாங்க, அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, உள்ள வர முடியாது, இஸ்லாம் இல்லாதவங்க நாங்க வர முடியாதுங்கும் பொழுது அவங்க வருத்தத்தோட பல லட்சக்கணக்கான வேப்ப மரங்கள், வேப்பங்கன்றுகளை கொடுத்துருக்காங்க. அது வரலாறு உண்மை. இப்போ இதை சுற்றி இருக்கக்கூடிய வேப்ப மரங்கள்லாம் இந்தியாவில இருந்து வந்தது. இது நம்மளுடைய இந்திய நாட்டுக்கு உண்டான ஒரு பெருமை.
இப்போ மதினா ரோட்ல வச்சிருக்காங்க.
வேப்ப மரம் இருக்கு, பூவரச மரம் இருக்கு.
மதினா ஃபுல்லா சைடுல ஃபுல்லா வேப்பமரம் தான்.
ஆமா, பல மரங்கள் கொடுத்துருக்குறாங்க. அது எல்லாமே நிழலுக்காக கொடுத்துருக்காங்க. ஏன்னா அரஃபாவே வந்து வெயில் தான். அதனாலதான் நான் சொன்னேன், கொஞ்ச நேரமாவது நம்ம இந்த இடத்துல நிக்கணும். ஏன்னா அவங்க பட்ட கஷ்டங்கள் கொஞ்ச நெஞ்சமல்ல. இந்த இடத்துல அரஃபாக்கள் ஹாஜிகள் நிற்கும் பொழுதுதான் நம்மளுக்கு நோன்பு வந்து அரஃபா நோன்பு, நமக்கு நோன்பு கொண்டாடுறோம் இல்லையா, ஹாஜிகள் இங்க நிற்கும் பொழுதுதான். இப்போ இது முக்கியமான இடம். காபா இந்த பக்கம் இப்படி நோக்கி துவா செஞ்சுக்கலாம். காபா இங்க இருக்கு. காபாவை நோக்கி துவா கேட்கலுங்க, மறந்துடாதீங்க. அரஃபாவுல கேட்கக்கூடிய துவா கபுலாகும். ஹஜ்ஜுல ஹஜ்ஜு முடிச்சா என்ன சொல்லுவாங்க ஹாஜிமா? ஹஜ்ஜு முடிச்சா
ஹாஜியா.
ஹாஜியார் இல்ல, அது நீங்க உருவாக்கின பேர். ஹஜ்ஜு முடிச்சா குழந்தை போல். அது எங்க முடியுது?
பிறந்த குழந்தை.
இங்கதான். இதை முடிச்சாதான் குழந்தை போல். அப்ப நீங்கெல்லாம் என்னவா மாறலாம்? இந்த இடத்துல நிக்கிறீங்க. இந்த இடத்துக்காகத்தான் நான் உங்களை அங்கிருந்து கூட்டிட்டு வந்தேன். நடக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லை தானே? என்ன நம்ம கோடான கோடி ஸ்டெப்பு நம்ம நடந்திருக்கோம். இந்த ஒரு புனிதமான இந்த இடத்துல வந்து நிக்கிறதுல எந்த தப்பும் இல்லை. ஒரு பத்து நிமிஷம் உங்களுக்கு டைம் இருக்கு. அழுது கண்ணீர் வடிச்சு உங்களுடைய தேவைகளை அல்லாவிடம் முறையிடுங்கள். அல்லாவிடம் முறையிடுறதுக்கு நம்ம எந்த வெக்கமும் பட வேண்டியதில்லை. ஏன்னா நம்மளுடைய கல்புக்கும் நம்மளுடைய எண்ணத்துக்கும் அல்லாவுக்கு தான் தெரியும் நம்ம என்னென்ன பிரச்சனைகளை வந்திருக்கோம், நம்ம நம்மளுக்கு எவ்வளவு பிரச்சனைகள் இருக்குங்கிறது யார் சொன்னாலும் தெரியாது. வெளி மூஞ்சி வேணா நம்ம சிரிச்சுக்கிட்டு இருக்கலாமே தவிர உள்ளுக்குள்ள நம்மளுக்குள்ள ஆயிரம் கவலைகள் இருக்கலாம். அந்த எல்லா கவலையும் இந்த இடத்தோட போக்கக்கூடிய இடமா தான் இது அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்துருக்கான். அந்த வாய்ப்பை நாங்களும் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். சில பேர் நம்ம பாருங்க, இந்தியா டீம் அதிகமாக வராது, அந்த இடத்துல நிற்க வச்சுட்டு போயிடுவாங்க. அந்த இடம் இதான் அப்படின்னு காமிச்சிட்டு போயிடுவாங்க. ஆனால் இந்த மண்ணு சாதாரண மண்ணு கிடையாது. இந்த இடத்துலலாம் கொளுத்தும், கால் வைக்க முடியாது உங்களால். நல்லா அருள் செஞ்சிருக்கான் உங்களுக்கு. இந்த இடத்துல இப்ப புனிதமா இருக்கு என்னை பொறுத்தவரை. அதனால இந்த பக்கம் காபா இருக்கு. காபாவில அதாவது எப்படி சொல்லுவாங்கன்னா, அது மேலே இருந்து பார்த்தா காபா தெரியும். காபா பக்கத்துல ஒரு மலை இருந்தது, ஜபலுல் ஃபோக்குன்ட்டு. அங்கிருந்து பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும். ஆஹ் சவுறு கோயிலிருந்து பார்த்தாலும் தெரியும். இது ஒரு முக்கியமான ஒரு இடங்கிறதுனால அல்லாஹ் அப்படி அமைச்சிருக்கானோ என்னவோ. அது மட்டும் இல்லாம நடுவுல இருக்கு. காபத்துல்லா எப்படி உலகத்தின் நடுவுல இருக்குதோ அதை நம்ம சுத்தி வாழ வர்றோமோ அது போல இதை என்ன பண்ணுவாங்க, மக்கள் மேலே ஏறுவாங்க. ஆனா ரொம்ப கஷ்டம், ஏறுறது ரொம்ப கஷ்டம். இப்ப நம்ம மேலெல்லாம் ஏறவெல்லாம் முடியாது. இந்த இடத்துல இருந்து இந்த புனித தன்மைக்காக அல்லாஹ்ட்ட துவா செய்யுங்க. இந்த இடத்துல உங்களுக்கு அல்லாஹ் கொடுத்ததுக்காக துவா செய்யுங்க. துவா கேட்கும் பொழுது அன்புள்ள ஹாஜிகளை துவா கேட்கும் பொழுது பலஸ்தீன மக்களை மறந்துடாதீங்க. சிறைவாசிகள், இஸ்லாமிய சிறைவாசிகளை மறந்துடாதீங்க. நம்மளுடைய நாட்டுகள் நாட்டில் உள்ள பொய்யான வழக்குகள் போடப்பட்டுள்ள அந்த மக்களை மறந்துடாதீங்க. நம்ம நாட்டினுடைய ஆட்சிக்காக துவா செய்யுங்க. அது மட்டும் இல்லாம எங்களுக்காகவும் துவா செய்யுங்க. துவா செய்யலாமா?